கொல்லாங்கொலே எல்லாம் பண்ணமான பைத்தங்கொலே அம்மா பைத்தங்கொலே நான் பதுங்கிருந்தேன் எல்லாம் பண்ணமான சின்ன பொண்ணு கொய்யாமர எல்லாம் பண்ணமான வச்சிருந்தேன் வச்சிருந்தேன் இந்த மூத்தனரே எல்லாம் பண்ணமான வச்சிருந்தேன்.
சத்தம் போடாதீங்க, லைவ்ல ஓடிட்டு இருக்குது.
என் கட்டழகு பார்த்து முட்டு கமலஹாசன் கேட்டாங்க, ராசியான காரின்னு ரஜினிகாந்துக்கு கேட்டாங்க. வந்தா வர சொல்லுங்க மச்சானே கம்மங்காடு தும்மாடுக்கு போடு தும்மாடு. வெள்ளரிக்கா கூட காரி விரிச்ச பின்னே வேலைக்காரி, நான் கத்திரிக்காய் கூட காரி காலையில வேலைக்காரி. வந்தா வர சொல்லுங்க மச்சானே கம்மங்காடு தும்மாடுக்கு போடு தும்மாடு. ஓய் ஆ ஓ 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 ஆ டேயா டேயா.
மூளை இருக்குதான்னு கேக்குறேன். இப்ப இந்த ஜட உழுவுலாம் சிரிக்க மாட்டீங்க.
நான் ஏனோ இவள் அழகா பிறந்தனும் பிறந்தனும். ஐயோ சிந்தி சாக்கடை பொந்தி, நான் ஒரு சிந்து சாக்கடை பொந்து நாத்த பொறுக்கவில்லை. செங்கல் இருந்து சிமிட்டி இருந்து சந்து அடையவில்லை, தலைவரை பொந்து அடையவில்லை. பூவே பூச்சூடவா தம்பி, பூவே பூச்சூடவா, கமலத்து நெஞ்சில் பால் குடிக்கவா. சிங்குச்சா சிங்குச்சா சிவப்பு கலரு சிங்குச்சா, பச்சை கலரு சிங்குச்சா, மஞ்ச கலரு சிங்குச்சா, வண்ண வண்ண சேலைங்க வசதியான சேலைங்க, வானவில்ல உடுத்தி போட்டு சாயம் போட்ட சேலைங்க. சிங்குச்சா சிங்குச்சா கிழவிக்கெல்லாம் தொங்குச்சா, குமரிக்கெல்லாம் நெங்குச்சா, எங்க மாமனுக்கு தொங்குச்சா. ரா நுக்காவாலேரா நுக்காவாலேரா ரா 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 நு பார்த்தாலே லாங்காகுதே, ரா பெருக்கி லாங்காகுதே, வா நீ பார்த்தாலே தீயாகுதே, தீ பிடிக்க தீயாகுதே. மச்சத்தை முறைச்சா அச்சத்தை குறைச்சா, மிச்சத்தை மறைச்சா மிச்சம் எங்கய்யா, அச்சமே நினைக்க மிச்சமே நுவையா, இச்சமே எதையா மிச்சம் எமையா. ரா நுக்காவாலே ரா நுக்காவாலே ரா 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 ராமாமா. ఊ అంటావా మామ, ఊ అంటావా మామ, ఊ అంటావా మామ, ఊ అంటావా మామ. சேல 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 கட்டினா குரு குரு குருன்னு பாப்பீங்க, குட்டா குட்டா கவுன போட்டா குறுக்க மறுக்க பாப்பீங்க. சேல பிளவுஸ் கவுனு இங்க தனி தனி இல்லைங்க, அலையா அலையா பாக்குது பாரு, சுத்துது சுத்துது ஆம்பளை புத்தி. ஊ అంటావా నన్ను உண்மை చెప్పేవా உம்மா. அக்கா என் தங்கச்சி ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வரீங்க? இதுதான் என் கடைசி தங்கச்சி வந்திருக்குது. அங்க வை சங்க வை பொங்க வை, மூணு பேர் பொங்க வச்சுட்டு வந்திருக்கிறாங்க. ஐயா இல்ல சாமி வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, பக்கிரி சாமி, ஐயா சாமி வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, பக்கிரி சாமி. நான் எதிர எதிர நடக்கையில ஏழு மலையா தரிசனந்தா சாமி, பக்கம் பக்கம் நடக்கையில பரமேஸ்வர போல தோண சாமி.
இல்லாம போகுகிற கல்லு முள்ளு குத்துதையா சாமி. ஏ சாமி சாமி ஒரு பத்து ரூபா கொடு சாமி, ஒரு அஞ்சு ரூபாயாவது கொடு சாமி, லவ் பண்ணு சாமி. அப்பா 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 அப்பா
கண்ணே மகளே, கண்ணே மகளே, மாதேர் முண்டை இப்படியே எச்சு துப்புறது மூஞ்சியில.
அப்பா ரொம்ப
கண்ணே நான் பெத்த மகளே, பணம் கொட்ட தெளிச்சு இல்ல.
அப்பா பணம் கூட தலைச்சியா எவ்வளவு கூந்தல கொண்டு கொண்டு ஒட்டாம கொழு கொழு கொழுன்னு இருக்குது.
கண்ணே சாமி, எங்க சாமி போன?
அப்பா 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 என்ன தப்பா மாத்திட்டாங்களா?
ஏய், உன்னை பெத்தா பண்ணி நீ மாத்திட்ட.
அங்க பாரு, அந்த ரெண்டு மாப்பிள்ளை என்னையாவது பொடுக்கு பொடுக்குன்னு பாப்போம்.
ஆமா, அங்க இருந்து க்ளோஸ் அப்ல எடுக்கிறாரு.
ஆ ஏன்னா எத்த கேப்பாரு யாரும் இல்ல, இவரை விட்டப்ப பாப்பாரு யாரும் இல்ல.
யாரும் இல்ல, வீடியோக்காரரே தான் உன்னை பொடுக்கு பொடுக்குன்னு பாக்குறாரு.
அது பாரு எங்க எடுக்கிறாருன்னு பாரு போட்டாவ. அப்பா நான் பொண்ணா பிறந்ததுக்கு பொண்ணா பிறந்ததுக்கு என் கண்ணை பார்த்தா ஆம கண்ணு மாதிரியாயா இருக்குது.
ஆமா கண்ணு, ஐயோ ஆமா கண்ணு என்ன
அப்படி சொல்ற தெல்லவாரி தெளி தெளிவா சொல்லுப்பான்னு.
தெல்லவ அப்பட அப்படி பேசக்கூடாதுல. சரி சரி,
ஏன்னா எத்த கேப்பாரு யாரும் இல்ல, பாப்பாரு யாரும் இல்ல.
ஆமா சாமி.
இது என்ன மைக் ஸ்டாண்டா இல்ல முட்டுக்கல்லா? அப்பா என்ன உள்ளூர்ல கல்யாணம்.
கண்ணே
என் தங்கச்சி கொண்டா கொண்டா அப்புறம் கொடுப்பாங்க நொப்பனுக்கு. கொடுத்தா கண்ணை கசக்கு வேணு, மூக்க சிந்து வேணு.
சரி. ஏய் தெல்லவாரி
என்ன எந்த ஊர்லப்பா கட்டி கொடுத்தீங்க?
கண்ணே, நம்ம ஊர்ல குடிகார பசங்க, அதனால இங்கிருந்து தூரமா ஒசூர்ல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்.
ஆமா ஆமா அப்பா அப்பா ஓசூர்ல கல்யாணம் பண்ணி கொடுக்கறப்ப என்னென்ன சீதனம் எல்லாம் கொடுத்தீங்க?
ஆட்டை ஓட்டி விட்டேன், மாட்டை ஓட்டிட்டேன், சிந்து மாடு சினமாடு, ஏ நஞ்சையில ஆறு ஏக்கரா, இது ஆறு ஏக்கரா, இத்தனையுமே உன்னையில கிரையம் பண்ண சாமி,
ஆ ஆ ஆ குண்டையில ஆகுறாக்குறா, பிஞ்சில நஞ்சில ஆறாக்குறா. இது பத்து ஆபீஸ் இதுல வந்து கரையம் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க அப்பா.
உங்கள்கிட்ட கிரையம் பண்ணி வச்சுட்டேன்.
அப்பா எத்தனை என் பேர்ல கரையம் பண்ணி வச்சு நல்லா பொழைக்கிட்டுன்னு புள்ள ராமசாமியா எத்தனை ஓட்டுட்டியப்பா.
ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா. என்ன கண்ணாச்சு?
அவன் நாலு நாலு நல்லா வச்சு பொழைச்சான்ப்பா.
சரி,
அவன் அஞ்சாறு நாளைய போடுறதுக்கு ஆரம்பிச்சுட்டான்ப்பா.
கல்யாணம் பண்ணா போடுறதெல்லாம் சகஜம் தானே, அதனால என்ன போய்
அப்படி போடுறதால சந்தோஷப்பட்டிருப்ப.
வேற என்ன பண்ணா?
அவ தண்ணி போடுறான்ப்பா, தண்ணி.
தண்ணி போடுறானா?
அப்பா
அக்கால ஒரு பேசிக்கிட்டு விட அவனை.
இது என்ன கொய்யாக்காய் பழம் நினைச்சியா?
இல்ல ஒரு கோபத்துல புடிச்சிட்டு விடு, தண்ணி எல்லாம் போடுறான்,
அப்பா கொஞ்ச நேரத்துல பிதுங்கிட்டு வெளியே வந்திருக்கப்பா.
கவலைப்படாத, விடு விடு விடு.
அப்பா அவ தண்ணி மட்டுமா போடுறான்?
கண்டே வேற என்ன பண்ணா?
அவன் தண்ணிய போட்டு போட்டு போய் செவுத்துல அடிக்கிறான்ப்பா.
நீ எங்க போன போய் செவுத்துல அடிச்சிட்டு இருக்கிறான் சிகரெட்டு, அது கூட என் பிள்ளைக்கு சொல்ல தெரியல.
செவுரட்டு தண்ணிய போட்டு புட்டி சிகரெட் அடிச்சு புட்டி அந்த மாதிரி சேர்வாரோட சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி கூறுவாரோட கூடிக்கிட்டு கல்லு போதாருல இதுல பூந்துட்டான்ப்பா.
அடிச்சு புட்டு சேர்த்துக்கிட்டு கூடிக்கிட்டு எதுல கை தட்டி காசு வாங்குறது, சீட்டு வேற ஆடுறான்.
பத்து போகுது பத்து ஜெயிக்குது, சீட்டாடுறான்ப்பா.
சரி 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 சரி.
சீட்டாரத்துல என்னென்ன தோத்தான் தெரியுமா?
என்னென்ன தோத்தா?
அவன் ஆட்டை வித்தா, மாட்டை வித்தா, கோழி வித்தா, உன் குஞ்ச வித்தான்.
ஏன் குஞ்சு என்கிட்ட தான் இருக்குது.
உன் குஞ்சுதான் ஊமு குஞ்சாச்சே.
ஏய் பைத்தியக்காரி கண்ணே,
அப்பா கல்லானாலு கடவை புல்லானாலு புருஷன்னு என் புருஷனுக்கு களிக்கிடலான்னு களிக்கிட்டு போனேன்.
புருஷன்னு களி கட்ட போனேன்.
இப்பதான் எங்க ஆயா மாவு வாங்குறதுக்கு காசு கொண்டு வந்துட்டு இருக்குது.
சரி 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 கண்ணே,
அப்பா ரெண்டு பேர்த்துக்கு எவ்வளவு மாவு போட்டா போதும்?
ரெண்டு பேர்த்துக்கு ஒரு அரைப்படி போட்டா போதும்.
வேற என்ன மாவு போட்டா போதும்?
ரெண்டு பேருக்கு அரைப்படி போட்டா போதும்.
நான் கொஞ்சமா தான் போட்டேன், அதை விட கொஞ்சம் தான், அதை விட கொஞ்சம் உண்டு.
என்ன கால்படியா? ஒரு கிளாஸா? அதை விட கொஞ்சம் எவ்வளவு பிள்ளை
ரெண்டு பேர்த்துக்கு சேர்ந்து முப்பது கிலோ தான் போட்டேன்.
பைத்தியக்காரி.
அப்பா முப்பது கிலோ மாவு எடுத்துட்டு வந்து அடுப்பு மூட்டி ரெண்டு கால் அவிட்டு வச்சு குந்த வச்சு களி கிண்டிட்டு இருந்தேன்ப்பா.
இந்த வாட்டத்திலேயே உட்காந்தா எப்படி எடுக்கிறாரு பாரு.
அதையும் விட மாட்டேங்கிறாரப்பா.
ஆமா
களி கிண்டிட்டு இருந்தேன்ப்பா.
இருந்த என்ன பண்ணா?
என் புருஷன் சும்மாவா இருந்தான்? அவன் போதையில வந்தான்ப்பா, போதையில வந்தான்.
போதையில வந்தானா?
போதையில போதையில வந்தவன் முன்னாடி பாக்குறத விட்டுட்டு பின்னாடி பார்த்து விட்டு அவன் என்ன நினைச்சான்னு தெரியல, எதை நினைச்சான்னு தெரியல, என்ன அல்லாக்கா தூக்கிட்டு போய் மல்லாக்கா மூளை வீட்டுல போட்டு குத்து குத்துன்னு குத்திட்டான்ப்பா.
போதையில வர்றான். பார்த்துட்டு தெரியல போட்டு எதிர சாமி குத்துடா,
அவன் கடப்பாறையில குத்திருந்தா வளைச்சி எரிஞ்சிருப்பேன், அவன் மம்மிட்டியில குத்திருந்தா புடுங்கி எரிஞ்சிருப்பேன், அவ கவ்வ குச்சியில குத்திருந்தா பிரிச்சு எரிஞ்சிருப்பேன்.
இல்ல மம்மிட்டி காம்புல குத்துனாடா, இல்ல கவ்வ குச்சியில குத்துனாடா, வேற எதுல குத்துனா?
அவ இத்தச்சோடு வச்சிருந்தான்ப்பா, இத்தச்சோடு வச்சிருந்தான்.
இத்தோட என்ன எறும்பு கட்டுற?
எறும்பு கட்டுற முளை குச்சி.
ஓஹோ
இனிமேல் ஏன் புருஷங்கிட்டு இருந்து நான் பொழைக்க மாட்டேன், அதனால நீ தான் வேலைக்கு சேர்த்துடணும்.
சரி, கவலைப்படாத கண்ணே.
ம் வருதா?
ஆமா வருவாங்க. பெரிய ஆடு சின்ன ஆடு ரெண்டு ஆடி வருது.
நான் போய் வேலைக்கு போயிட்டு நான் குளிச்சுட்டு போகட்டுமா?
நீ குளிச்சுட்டு பளபளன்னு போவாங்களாம்.
நான் ஏனோ இவ்வளவு அழகா
ஏ கண்ணே, கலரசன்
சிக்தாம்பு போட்டாலும் சிக்தாம்பு போட்டாலும் கெட்டு போய்விடும்.
சிக்ஸாம் போட்டா கெட்டு போயிரும்,
ஆல்கிளியர் ஷாம்பு போட்டாலும் கெட்டு போய்விடும்.
கெட்டு போய்விடும்.
ஞாயிற்றுக்கிழமை கண்டால் நாய் பீ போடுகிறேன்,
அப்படியா? புதன்கிழமை
புதன்கிழமை கண்டால் பன்னி பீ போடுகிறேன்.
அப்படி போட்டா
அதனால போட்டீங்கன்னா இது மாதிரி ஒண்ணுக்கு ஒண்ணு ஒட்டாம கொழு கொழு கொழுன்னு செழு செழு செழுன்னு இருக்கும். ஆமா, ஆ வருகிறேன் வருகிறேன்.
சரி, நீ போய் மாத்திட்டு பளபளன்னு வாப்பாங்க.